கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி தீபா வந்து அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்தோன்னே தீபா வந்துட்டியாமான்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தீபா என்னம்மா நீ முட்டாள்தனமான காரியம் பண்ண பார்த்துட்ட, அபிராமி அம்மாவை காப்பாற்றணுன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி ஃபீலிங்கோட வருத்தத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நிச்சயம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து கடவுள் வந்து மாற்றுவார நம்புவோன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மா வந்து அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் தீபாவும் சரி ஒரு வாட்டி வந்து நான் வெள்ளை கலர் கோட் போட்டிருக்கிறவரை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தியும் தீபாவும் போகிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து எங்கள் கையில் எதுவுமே இல்லைங்க, நீங்கள் எல்லாம் சாமி வந்து கும்பிட்டுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நம்ம பிரார்த்தனையை வந்து சாமிக்கிட்டே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம தீபா கார்த்தி நீ வந்து எப்படி இருந்தாலும் தீபாவை கூட்டிகிட்டு போப்பா, இவளெல்லாம் தனியாலாம் விட்டுறாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குடுக்குறன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் தீபாவும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை என்ன பாவம் பண்ணாங்க, கார்த்தியை காப்பாற்றுறதுக்காக அவங்க முன்னாடி வந்து நின்னாங்க, அவங்கள இது மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கியே, இது உனக்கே நியாயமாக இருக்கா, என்ன தான் வேணும், என்ன தப்பான வழியில் வந்து கைட் பண்ணியிருக்காங்க, அது கூட நான் வந்து சரி சரின்னு தான் சொன்னேன், நான் என்ன செஞ்சால் நீ வந்து மனசு வந்து குளிரும், எங்களுக்கு பாசிட்டிவ் சைனை வந்து காட்டுவ அப்படின்னு வேதனையோடு வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே எமோஷ்னலாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா இது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து வேதனையோடு பார்க்குறாங்க. இவங்களும் எவ்வளவோ வாட்டி போராடி பார்க்குறாங்க. கடவுளே கண்ணை திறந்து பாரு கடவுளேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மாவை இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து மனசு உருகி அப்படியே எல்லாத்தையும் மீறி வந்து பாட்டு பாடுறாங்க. அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த எமோஷ்னலான சீன்லாம். இதை வந்து கார்த்தி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. அபிராமி அம்மாவை காப்பாற்றணுன்னு எந்த எல்லைக்கும் போக வந்து தயாராகிட்டாங்க நம்ம தீபா. இல்லாட்டி அது மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நடந்திருக்குமாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரம்யா வந்து அச்சச்சோ கார்த்தி நம்மளை நம்புவாரா நம்ப மாட்டாரா ஒன்றும் புரியல, ஏதோ வந்து அபிராமிக்காக நம்ம தான் அந்த பரிகாரம் செய்கிறோன்னு சொன்னனால கொஞ்சம் தப்பிச்சோங்கிற மாதிரி ரம்யா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆன்ட்டியை பார்க்க நம்மளும் போகணும், இல்லாட்டி வந்து பிரச்சனையாயிடுமா, இல்லை அடிக்கடி நம்ம ஃபேஸை பார்க்கும்போது தீபா தான் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யணும்னு ஆசைப்படவே இல்லை, நான் தான் வந்து இந்த பரிகாரம் செய்யறதுக்காக வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கார்த்தி முன்னாடி என்னோடய முகத்திலேயே கிழிஞ்சிருமே, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் பேர் அதிர்ச்சியாக யோசிக்கிறாங்க. அப்பான்னு பார்த்தா அவங்க மனசாட்சி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. என்ன தப்பு செஞ்சுட்டு இப்போ வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்கியா, நான் சரியாக ஒரு ஐடியா கொடுத்தேன், நீ வந்து அதை சொதப்பிட்ட, என்ன பண்ண முடியும், உனக்கு என்ன எழுதியிருக்கோ அதே தான், நான் விட மாட்டேன் கார்த்தியை, நான் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ரம்யா ஒரு பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம தீபா வந்து எமோஷ்னலாக வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அபிராமி அம்மா கிட்டேருந்து ஒரு நல்ல முயற்சி வந்து வந்துகிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து நர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அபிராமி அம்மாவை. அப்பன்னு பார்த்து கை அசையிறத வந்து நோட் பண்ணிடுறாங்க. இவங்க அசைகிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது கண்ணை லைட்டாக வந்து சிமிட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்றை வந்து குடுகுடுன்னு வெளியில் வந்து வராங்க. அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இருக்கான்னு தான் நினைக்கிறேன், நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரோட ஹெட்டை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல இருங்க நான் பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அபிராமி அம்மாவை பார்க்கறதுக்காக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போய் பார்த்தோன்னே சந்தோஷமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நல்ல வேளை இவ்வளோ நாளாக வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் சந்தோஷமாக சொல்கிறாங்க. உடனே வெளில வந்தாங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மா இவ்வளோ நேரம் வந்து ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்தாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ இவங்க வந்துட்டாங்கன்னா நமக்கு சொத்தெல்லாம் எதுவும் கிடைக்காதே, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், நான் கண்ணில் பார்த்து அவ்வளோ பொக்கிஷத்தையும் திருப்பி நான் அனுபவிக்க முடியாமல் போயிருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் அத்தை வந்து கண் முழிச்சிட்டா போதுங்கிற மாதிரி தான் சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க வராங்க. சொல்லுங்கள் என்னோட நாச்சியாருக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அருணாச்சலம் அப்பன்னு பார்த்து நீங்கள் ஆசைப்பட்டபடி நல்ல விதமாக வந்து அவங்க உங்கள் பிரார்த்தனையினால தான் கண் முழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் தீபா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாக்கிட்டையும் கார்த்திகிட்டையும் முதல்ல இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அருணாச்சலம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி வந்து லைனுக்கு வந்து வரத்துக்கு முன்னாடி ஃபீலிங்காக வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. ஏன்னா தீபா வந்து ஃபீலிங்காக எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. தாயே அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷ்னலான சாங் வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அருணாச்சலம் ஃபோன் அடித்தோன்னே காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஏன்பா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நார்மலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்களாம், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியே அப்பா முதல்ல இந்த விஷயத்தை வந்து நான் தீபாட்ட வந்து சொல்லிடுறேன், அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வேண்டுதல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க, அப்படியே அப்பா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கார்த்தி தீபா கிட்ட சொல்லுவாங்க. ரொம்ப எமோஷ்னலான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம்.